தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் பனிரெண்டு ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை காண இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். Astro Tamil twenty four சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொண்டு இந்த வீடியோவிற்கு ஒரு லைக்கும் செய்துவிடுங்கள். வாருங்கள், இப்பொழுது குரு பெயர்ச்சி பலனை பார்க்கலாம். இந்த பதிவில் கன்னி ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் வீடான தனம், வாக்கு, குடும்பம் மற்றும் கல்விஸ்தானத்திற்கு குரு பகவான் மேஷ ராசி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருந்து ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு பெயர்ச்சியாகிறார். உத்திரம் இரண்டு முதல் நான்கு பாதங்கள், அஸ்தம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் சித்திரை ஒன்று முதல் நான்கு பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசியின் அதிபதி புதன் பகவான் ஆவார். தங்களின் வசீகர பேச்சால் காரியத்தை சாதித்துக் கொள்ளும் கன்னிராசி நண்பர்களே, நீங்கள் சுகவாசி என்றாலும் காலத்தை வீணாக்காமல் வேலையை செய்து முடித்து அதில் வெற்றிகள் காண்பீர்கள். மற்றவர்களால் முடிக்க முடியாத வேலையை கூட நீங்கள் எளிதில் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். உங்களில் சில பேர் பெரிய முதலீடு இல்லாமல் தொழில் ஆரம்பித்து பெரிய செல்வந்தர்களாக உயர்ந்திருப்பீர்கள். எளிதில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்பவர்கள் நீங்கள்தான். இவை அனைத்தும் கன்னிராசிக்காரர்களின் குணாதிசயம் ஆகும். உங்களின் ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் வருகிறார். ஒன்பதாம் இடம் என்பது தந்தை ஸ்தானம், தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம் என்று அழைப்பர். மேலும் ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு என்று ஒரு பழமொழியும் உண்டு. கன்னி ராசிக்கு குரு பகவான் பாதகாதிபதி ஆவார். அவர் ஒன்பதாம் இடத்திற்கு ரிஷப வீட்டில் பகை பெற்று அமருகிறார். அந்த வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை யோக காலம்தான். பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்வது மிகப்பெரிய ராஜயோகத்தை உங்களுக்கு வழங்கும். இதுவரை அஷ்டமஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் உங்களுக்கு பல்வேறு கஷ்டங்களை கொடுத்திருப்பார். காரிய தடைகளை ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். ஆனால் அடுத்து வரும் ஒரு வருட காலத்திற்கு உங்களை குரு பகவான் சந்தோஷ கடலில் மூழ்கடிப்பார். சகல பாக்கியங்களும் கிடைக்கப்பெற்று அற்புதமான காலமாக இந்த ஒரு வருடம் அமையும் என்பதில் என் எள்ளளவும் சந்தேகம் வேண்டாம்.
திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும், சங்கடங்கள் தீரும். வியாழ நோக்கம் உங்களுக்கு வந்துவிட்டது. அதனால் பல்வேறு நன்மைகளை நீங்கள் அனுபவிக்க போறீர்கள். எனவே மகிழ்வுடன் இந்த பதிவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். குரு பகவானின் ஐந்தாம் பார்வையால் உங்களின் ராசி மீது விழுகிறது. அதனால் கோடான கோடி நன்மைகள் நடக்கும். அடுத்து வரும் ஒரு வருட காலம் உங்களுக்கு பொற்காலம்தான் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுவரைக்கும் திருமணம் ஆகாமல் இருந்தவர்களுக்கு இந்த வருடம் நிச்சயம் திருமணம் நடக்கும். மேலும் ஒரு சிலருக்கு அவர்களில் காதலில் வெற்றி ஏற்பட்டு இரு வீட்டாரின் சம்மதத்துடன் வெற்றிகரமாக உங்களுடைய திருமணம் நடைபெறும். சுப காரியங்களால் உங்கள் வீடு விழாக்கோலம் காணும். மாணவர்கள் சிறப்பான கல்வியை பெறுவீர்கள். ஆசிரியரின் பாராட்டு மழையில் மாணவர்கள் நனைவீர்கள். கட்டுரை மற்றும் பேச்சு போட்டி வெற்றி பெறும் யோகமும் மாணவர்களுக்கு உண்டு. ஆசிரியர்களுக்கும் இது ஒரு அருமையான காலம்தான். ஒரு சில ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் அவர்கள் எதிர்பார்த்த இடமாற்றமும் இந்த ஒரு வருட காலத்திற்குள் நிகழும். படித்த இளைஞர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய தனியார் துறையில் வேலைவாய்ப்பு இந்த வருடம் உறுதியாக உள்ளது. மேலும் வெளிநாட்டு வேலையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கும் இந்த வருடம் நல்ல சம்பளத்துடன் வெளிநாட்டு வேலை உங்களுக்கு கிடைக்கும். உங்களின் கல்வி மற்றும் திறமைக்கு ஏற்ப கார்ப்பரேட் கம்பெனிகளிலும் ஒரு சிலருக்கு வேலைகள் கிடைக்கும். இந்த வருடத்தில் பெண்களின் லட்சியம் நிறைவேறும். பெண்கள் சுய தொழில் தொடங்கி பெரிய அளவில் லாபம் பார்க்கும் அமைப்பும் இந்த வருடம் உண்டு. மேலும் ஆடை ஆபரண தொழில்கள் செய்பவர்களுக்கு இந்த வருடம் நல்ல முன்னேற்றத்தை தரும். சாஃப்ட்வேர் துறையில் இருக்கும் கன்னிராசி நண்பர்களுக்கு ஆன்சைட் செல்ல இந்த வருடம் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதிலும் குறிப்பாக கனடா, யுஎஸ் மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகளுக்கு ஆன்சைட் ஜாபிற்காக செல்வீர்கள். இந்த வருடத்தில் உங்களுக்கு பல விஐபிகளின் சந்திப்பு கிடைக்கப் போகிறது. எனவே அவர்களின் மூலம் உங்களின் தொழில் வளர்ச்சி மற்றும் தொழிலில் நல்ல லாபமும் கிடைக்கும். பிரிந்து சென்ற உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் தானாகவே வந்து உங்களிடம் பேசி அந்த பிரச்சனையை முடித்து கொண்டு உங்களிடம் நல்லுறவு ஏற்படுத்தி கொள்வார்கள். உங்களின் உடல் ஆரோக்கியம் இந்த வருடம் மிகச்சிறப்பாகவே இருக்கும். எனவே மருத்துவ தொல்லை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த காலத்தில் அனைவரிடமே நீங்கள் அன்பாக பழகி நல்ல பெயரை சம்பாதிப்பீர்கள்.
மேலும் வெகு ஆண்டுகளாக திருமணத்திற்கு வரன் பார்த்திருந்தவர்களுக்கு இந்த வருடம் நல்ல வரன் அமையும். தாய் வழி உறவினர்கள் மூலம் வரன் அமையும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட விரிசல்கள் சரியாகி ஒன்று சேரும் காலம் இது. கேட்டரிங் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. மேலும் அவர்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய ஆர்டர்களினால் பெரிய அளவில் முன்னேற்றம் அவர்கள் தொழிலில் காணப்படும். வாடகை கார் மற்றும் வேன் ஓட்டும் ஓட்டுநர்களுக்கு இந்த வருடத்தில் அவர்கள் சொந்தமாக கார் அல்லது வேன் வாங்கி ஓட்டும் அமைப்பு இந்த வருடம் இருக்கிறது. மேலும் அவர்களுக்கு வங்கி கடன் எளிதாக கிடைக்கும். மீடியா துறையில் பணியாற்றும் நண்பர்களுக்கு அவர்களின் செல்வாக்கு இந்த வருடம் உயரும். மேலும் அவர்களின் தகுதிக்கு ஏற்ப பதவி உயர்வு இந்த வருடத்தில் இருக்கிறது. உங்கள் ஊரினுள் உங்களின் மதிப்பு உயரும். அடுத்து வரும் ஒரு வருட காலத்திற்கு உங்களது வீட்டில் சுபகாரியங்கள் தொடர்ந்து நடக்கும். உங்களின் கனவு நிறைவேறும். உங்களின் லட்சியமும் இந்த வருடம் நிறைவேறும். குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களின் ஜென்ம ராசிக்கு மூணாம் இடமெனும் தைரிய வீரிய காரிய வெற்றி ஸ்தானம் மற்றும் இளைய சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களின் சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் முன்னின்று திருமணம் நடத்தி வைப்பீர்கள். குடும்பத்தில் அனைவரும் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் உங்களுக்கு வாக்குக்கு மதிப்பு அதிகரிக்கும். இந்த வருட காலத்தில் உங்களுடைய தொழிலில் தொழில்முறை பயணமாக நீங்கள் வெளியூர்களுக்கு செல்ல நேரிடலாம். தனியார் துறையில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வும் உண்டு. மேலும் உங்களின் மேலதிகாரிகளால் நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். எடுத்த காரியத்தில் அனைத்திலும் வெற்றி காண்பீர்கள். எனவே மன தைரியத்துடன் மற்றும் உற்சாகத்துடன் நீங்கள் எடுத்த காரியத்தை செய்யுங்கள். வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு இந்த வருடம் ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். மாணவர்கள் புதிய தொழில்நுட்பங்களான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ரொபாட்டிக்ஸ் மற்றும் மெஷின் லேர்னிங் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். ஒரு சிலருக்கு அவர்களின் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். செல்போன் சர்வீஸ் கடை வைத்துள்ளவர்களுக்கும் எலக்ட்ரானிக் சாதனங்கள் விற்பவர்களுக்கும் மேலும் ஸ்டுடியோ வைத்துள்ளவர்களுக்கும் அவர்களின் தொழிலில் நல்ல லாபம் இந்த வருடம் கிடைக்கும். குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் இடம் என்னும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்களில் இருந்த தடைகள் நீங்கும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை என்று ஏங்குபவர்களுக்கு இந்த வருடம் நிச்சயம் குழந்தை பிறக்கும்.
குழந்தை வேண்டி மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் தம்பதிகளுக்கு இந்த வருடம் மருத்துவ சிகிச்சையில் வெற்றி பெற்று உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு சிலர் புதிய புதிய புத்தகங்களை தேடி வாங்கி படிப்பீர்கள். மேலும் அதனால் உங்களுடைய அறிவையும் வளர்த்து கொள்வீர்கள். அது மட்டுமின்றி ஒரு சிலர் அவர்கள் குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலாவும் சென்று வருவீர்கள். உங்களின் மகன் அல்லது மகளுக்கு நல்ல இடத்தில் திருமணம் நடத்தி வைப்பீர்கள். அரசு போட்டித் தேர்வுகளான T N P S C group one, group two, group four போன்ற எக்ஸாம்களுக்கு ப்ரிப்பேர் செய்பவர்களுக்கும், ஆசிரியர் தேர்வான டிஆர்பி போன்ற தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் செய்து கொள்ளும் கன்னிராசி மாணவர்களுக்கு இந்த வருடம் நிச்சயம் அரசு வேலை உண்டு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறும் குரு பெயர்ச்சியில் கன்னிராசி நண்பர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இதுவரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. மேலும் எங்களின் Astro Tamil twenty four சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு மற்றும் உங்கள் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மிக்க நன்றி. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ ஸ்ரீ வெங்கடேசாய நமக.